Whoever இதற்கு மீனிங் யாரெல்லாம், யார் வேண்டுமானாலும், யாராக இருந்தாலும், எவனாகிலும், எவராகிலும் அப்படிங்கிற மீனிங் வரும். Whoever decorated this house is really an artist. இந்த வீட்டை அலங்கரித்தது யாராக இருந்தாலும் அவர் உண்மையிலேயே ஒரு கலைஞர். Whoever comes to this house is really lucky. இந்த வீட்டுக்கு வருபவர் யாராக இருந்தாலும் அவர் அதிர்ஷ்டசாலி. Whoever damages the school property is punishable. எவரேனும் பள்ளி சொத்துக்களை சேதப்படுத்தினால் அவர் தண்டனைக்குரியவர். Whoever made this is a great person. இதை செய்தது யாராக இருந்தாலும் அவர் ஒரு சிறந்த மனிதர். She greets whoever she meets on her way to her office. அவள் ஆஃபீஸ் செல்லும் வழியில் யாரெல்லாம் அவளை சந்திக்கிறார்களோ அவர்களை அவள் வாழ்த்துகிறாள். Whoever gets to the hotel first should book rooms for all of us. யாரெல்லாம் அந்த ஹோட்டலுக்கு முதலில் போய் சேருகிறார்களோ அவர்கள் நம் அனைவருக்கும் அறைகள் பதிவு செய்ய வேண்டும். Whoever wants to board a plane, please make sure you have your boarding pass. யாரெல்லாம் விமானத்தில் ஏற தயாராக இருக்கிறீர்களோ அவர்கள் விமானத்தில் ஏற பயணச்சீட்டு இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ளவும். Whoever wants to board the flight should proceed to gate 5. யாரெல்லாம் விமானத்தில் ஏற தயாராக இருக்கிறீர்களோ அவர்கள் கேட் 5-ற்கு செல்லவும்.